ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளாக திருவெம்பாவையையும் திருப்பாவையும் நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய பன்னிரெண்டாவது நாள். இந்த பன்னிரெண்டாவது நாள்ல மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பதிகம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து திருப்பாவையை நாம் சிந்தனை செய்யலாம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன் நற்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் பாடுகிற ஒவ்வொரு பாடல்லையுமே தன்னுடைய நலனுக்காக அப்படின்னு இல்லாது உலக மக்களினுடைய நலனுக்காக அப்படின்னு பொதுவாக அவர் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்வார். அதுல மிக முக்கியமானதாக ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிறவித்துயரை பற்றி அவர் பேசாத பகுதியே கிடையாது. ஐம்பத்தி ஓரு பகுதிகளை திருவாசகத்தில் அவர் அருளி செய்திருக்கிறார். ஐம்பத்தி ஓரு பகுதிகளிலேயும் அவர் மிக அழகாக பிறவித்துயரத்தை பற்றி பேசியிருக்கிறார். திருவெம்பாவையில மட்டும் பேசாம விட்டுருவாரா என்ன? இதுல எவ்வளவு அழகா முதல் வரியிலேயே இன்றைய பாடல்ல ஆரம்பிக்கிறார் பாருங்க. ஆர்த்த பிறவி துயர் கெட, இந்த பிறவியினுடைய துயரை துன்பத்தை கெடுப்பதற்கு, ஆக பிறவி துன்பமானது என மாணிக்க வாசக சுவாமிகள் பதிவே செய்து விட்டார் நமக்கு. பிறவி துயரை போக்குவதற்கு தான் இவ்வளோ வேலை நாம செய்யறோம். காலையில பாருங்க, நாலு மணிக்கே எந்திரிக்கிறோம், நாலரை மணிக்கெல்லாம் விளக்கேத்தி சாமி கும்பிடுறோம், கோயிலுக்கு ஓடுறோம், அங்க போய் நிக்கிறோம், பெருமானை பாக்குறோம், அபிஷேகம் பண்றோம், விரதம் இருக்கிறோம், ஆராதனை பண்றோம். நம்மை வருத்தி கொண்டு இவ்வளவும் நாம் செய்வதற்கு காரணம் என்ன? போதும்பா சாமி, இந்த பிறவி, இதுக்கு மேல எனக்கு பிறவியே வேண்டாம் அப்படின்னு அவன்கிட்ட கேட்கறதுக்காக தானே போறோம். வேற என்ன கேட்டு நம்ம போயிட போறோம்? அப்பேற்பட்ட அந்த பிறவா பெருநிலையை வழங்கக்கூடிய பெருமான் நமக்காக என்ன செய்கிறார் அப்படிங்கிறத அழகா இந்த பாடல்ல சொல்றார் பாருங்க. நம் பிறவியை கெடுப்பதற்காகத்தான் அவன் தில்லையில் கூத்தாடுகின்றானாமா. எதனால் அவர் கூத்தாடுகின்றார்? தீக்களுக்கு நடுவே எம்பெருமான் ஆடுகிற அந்த ஆட்டம் இருக்கே, அது பிறவி என்கின்ற நோயை தீர்ப்பதற்காக அவன் ஆடுகின்ற கூத்து. அது மட்டுமா அவர் செய்கின்றார்? இந்த உலகை படைக்கிறார், காக்கின்றார், மறைக்கின்றார், அருள்கின்றார், அழிக்கின்றார். ஐந்து விதமான தொழிலையும் அவர் செய்கின்றார். அதை தொழிலோடும் சேர்த்து என்னையும் கொஞ்சம் காப்பாத்து, நானும் ஒருத்தன் இருக்கிறேன், என்னையும் கொஞ்சம் கண் திறந்து பார், எனக்கும் உன்னுடைய அருளை கொடு அப்படின்னு எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் விண்ணப்பம் வைக்கின்றார் மாணிக்க வாசகர். இதையெல்லாம் அவர் ஏதோ கஷ்டப்பட்டு ஆஹா இது ஒரு வேலை அது ஒரு வேலை அப்படிலாம் செய்யல. அவர் ஒரு விளையாட்டா இதெல்லாம் செய்யறார். அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் ஆடுறார், இது பாட்டுக்கு ஒரு பக்கம் நடக்குது. அப்பேற்பட்ட பெரும் தலைவரை நாம என்ன பண்ணணும்? குளத்துல குளிச்சு நீராடி நாம் உள்ளன்போடு மலரிட்டு அவனை நாம வழிபாடு பண்ணினோம்னா நமக்கும் பிறவிப்பினியை எம்பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படின்னு இந்த அற்புதமான பதிகத்துல மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு பதிவு செய்து காட்டி அருளுகின்றார். இதே போல நாமும் ஒவ்வொரு நாளும் வழிபாடு பண்ணும் போது ஒவ்வொரு பூவும் நாம வைக்கும் போது ஒவ்வொரு பிரார்த்தனையோட வச்சாலும் கடைசியில வைக்கிற பூவிலையாவது இந்த பிரார்த்தனையை வைங்க. இப்பிறவி எனக்கு போதும், இனிமேல் பிறவா வரத்தை எனக்கு பெருமானே தந்தருள வேண்டும் அப்படின்னு நாம விண்ணப்பம் செய்து மகிழலாம். அடுத்ததா இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய பாசுரம் என்னங்கிறத பார்ப்போம். அதை தொடர்ந்து பாசுரத்தினுடைய சிறப்புகளை சிந்திக்கலாம் வாங்க. கனைத்து இளங்கற்று எருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீடனின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இத்தனை பாசுரங்களா அந்த பெண்ணை எழுப்புவதை பற்றியே பாடிக்கொண்டிருந்தவர் கண்ணனினுடைய உயர்வுகளை இனிமேல் பாட ஆரம்பிக்கின்றார். ஒரு வழியா கிட்டத்தட்ட அந்த பெண் அப்படி எழற நிலைமைக்கு வந்துட்டா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து கண்ணனுடைய பெருமைகளை எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கின்றார். அந்த பக்தி பிரவாகம் அப்படிங்கிறது இனிமேதான் பெருக்கெடுத்து ஓட போகிறது ஆண்டாளினுடைய பாசுரத்துல. இப்போ அந்த பெண்ணினுடைய வீட்டு வாசல்ல வந்து நின்னாச்சு. அந்த இடத்தினுள்ள ஒரு வளமையை பற்றி ஆண்டாள் நாச்சியார் இங்க நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஏ பெண்ணே, உன்னை எழுப்புவதற்காக நாங்கள் வந்து நிக்கிறோம். அவர் நிக்கிற இடம் எது? ஆயர்பாடி. ஆயர்பாடியில என்ன இருக்கும்? மாடுகள் தான் இருக்கும். அந்த மாடெல்லாம் என்ன பண்ணுதான், தன்னுடைய கன்று குட்டிக்கு அப்படின்னு பாலை சுரந்து மடி நிறைய வைத்திருக்கின்றது. இந்த மடி நிறைய சுரக்கக்கூடிய பாலை கன்று குட்டிகள் குடித்தது போக ஆயர்கள் வந்து கறக்கிறார்கள். கறந்தது போக காம்பிலே பால் நிறைந்து நிற்கிறதாம். என்ன காரணம்? கண்ணன் அந்த பக்கம் போவான், இந்த பக்கம் போவான், இந்த மாடுகள் எல்லாம் ரசிச்சு பார்க்குமா. யார?
கண்ணனை. அந்த கண்ணனின் காட்சியை நினைக்க நினைக்க தன் கன்றுக்குட்டியை நினைத்தால் எப்படி அந்த மாடுகளுக்கு பால் சுரக்குமோ அப்படி கண்ணனை நினைத்து பக்தியிலே அவைக்கு பால் சுரந்து நிற்கின்றதாமா. எத்தனையோ கோவில்களினுடைய வரலாறுகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு புற்று தான் இருக்கும், இல்லைன்னா ஒரு சாதாரண மண்ணு தரையா இருக்கும். அந்த இடத்துல ஒரு பசுமாடு போய் நின்று பால் சுரந்த பிறகு இங்க ஏதோ இருக்கே, இந்த பசு ஏன் பால் சுரக்கிறது அப்படின்னு போய் தோண்டி பார்த்தா அங்க சுயம்புவாக ஒரு சுவாமி கிடைச்சிருப்பார். இப்படி பல கோவில்களுக்கு வரலாறு இருக்கிறது. அப்போ பசுவுக்கு தெரியும் தெய்வத்திற்கு தான் பால் சுரக்க வேண்டும் அப்படின்னு. அதனால்தான் பசுவை நாம் தெய்வமாக போற்றுகிறோம். ஆயர்பாடியில கூட இப்படி ஒரு காட்சியை நமக்கு பதிவு செய்கிறார் பாருங்க ஆண்டாள் நாச்சியார். காம்பிலிருந்து சுரந்து வருகின்ற அந்த பால் அப்படியே கண்ணனை நினைத்து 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 ஆறாக பெருகுதான். மாடு எங்க கட்டியிருப்பாங்க? கொட்டத்துல கட்டியிருப்பாங்க. கொட்டம் எங்க இருக்கும்? வீட்டுக்கு பின்னாடி இருக்கும். இப்ப இருக்கிறவங்களுக்கு மாடெல்லாம் எங்க கட்டுவாங்கன்னே தெரியாது. ஏன்னா நம்ம எல்லாம் என்ன மாடா வச்சு வளர்த்தோம், மாடு வச்சு வளர்த்தவங்களுக்கு தெரியும். இப்ப நாங்கெல்லாம் குழந்தையா இருக்கும்போது பாத்தீங்கன்னா பொறுமையா வீட்டுல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, காலையில ஏஞ்சோடனே முதல்ல போய் நம்ம வேலையை முடிச்சுட்டு கொட்டத்துக்கு போடுவாங்க. போய் பசுமாட்டை கும்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு இளமையிலிருந்தே வளர்ப்பாங்க. இப்ப குழந்தைங்களுக்கெல்லாம் அது தெரியாது இல்லையா, வீட்டுல எப்படி மாடு இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடாது இல்ல. அப்ப எல்லா வீடுகள் தோறும் மாடு இருக்கும், ஒரு வீட்டுல ரெண்டு வீட்டுலன்னு இல்ல, வீடுதோறும் மாடுகள் இருக்கும். அப்ப இங்க என்ன நடக்குதா, அந்த பின்வாசல்ல இருந்து பாலானது பெருக்கெடுத்து வருதான். பெருக்கெடுத்து வருகிற பால் முன்வாசல் வரைக்கும் வந்துருச்சான். முன்வாசலுக்கு வந்து அந்த பாலோடு அந்த மண்ணு கலந்து ரெண்டும் சேர்ந்து சேராக மாறி போச்சு. கீழே நாங்க நிக்கிற இடமெல்லாம் அப்படியே சேரா இருக்கு. சேத்துல எவ்வளவு நேரம் தான் நின்னு உன்னை வா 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 வான்னு கூப்பிடுறது. அதை விட அடுத்து ஒரு தொல்லை இருக்குதான். என்ன தொல்லை? தலையில பனி வந்து சொட்டிக்கிட்டே இருக்குதாமா. ஏன்னா மார்கழி மாசம் பனி கொட்டுற மாசம். காலும் ஈரமா இருக்கு, தலையும் ஈரமா இருக்கு, எங்க மனசும் ஈரமா இருக்கு. ஏன்? கண்ணன் அப்படிங்கிற ஒரு தெய்வத்தை நினைச்சு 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 பக்தியில ஊறி போய் இருக்குது மனசு. கால் பால்ல ஊறி போச்சு, தலை பனியில நனைஞ்சு போச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை நாங்க கூப்பிடுறோம், இன்னுமா நீ வர்றாம படுத்திருக்கிற, ச்சே என்னதான் உறக்கமோ உன் உறக்கம், எப்பத்தான் அது கலையுமோ, நாங்க போய் பாட போறோம் வா. யார பாட போறோம் தெரியுமா? இவ்வளோ நேரம் கண்ணனை பத்தியே சொல்லிட்டு இருந்தா. இப்ப ஆண்டாள் நாச்சியார் சொல்றா, அசுரனை அழித்த, அதாவது ராவணாசுரனை அழித்த ராமனின் சிறப்புகளை பற்றியும் நாங்கள் பாடப்போகின்றோம். அந்த பெருமானின் சிறப்புகளை கேட்பதற்காக எழுந்து வா அப்படின்னு கண்ணனுடைய பெருமைகளை சொல்லி நம்மை எழுப்புகிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.